சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அப்புறம்
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கோழி வாங்க வந்திருக்கோம். ஏமா
என்ன சாமி இது வேற மாதிரி கோழி இருக்கு. இந்த கோழி என்ன கோழி பேரு?
எதுமா?
இது என்ன கழுத்தெல்லாம் ரோஸ் கலர் இருக்குது.
இது வான்கோழி.
வான்கோழியா? வான்கோழியெல்லாம் நமக்கு வேண்டாம் சாமி.
வேண்டாம்.
ஆஹா.
சரி, வேற?
வேற இதுல வேணா கலர் கலரா இருக்கு பாரு. பேரெல்லாம் எனக்கு தெரியாது சாமி. கலர் கலரா இருக்குது. ஒவ்வொரு இதுல ஒரு ஜோடி, அதுல ஒரு ஜோடி வாங்கிக்கலாமா?
இதுல வந்து எதுலம்மா?
இந்த அந்த லைன் லைனா வருது பாரு.
அது வந்து கிண்ணிமா. அதாவது இது வந்து கிண்ணி கோழின்னு சொல்லுவாங்க.
அப்புறம் அந்த கருப்பு கலரா இருக்கு.
கிண்ணி கோழி எதுக்கு யூஸ் ஆகும்?
எனக்கு தெரியாது சாமி. கிண்ணி கோழி, இந்த கோழி, இது பேர் தான் சொல்லு.
அதாவது கிண்ணி இருந்ததுன்னா நம்ம இப்போ பண்ண போடுறோம்ல சின்னதா, இதுலெல்லாம் அந்த பாம்பு, பூச்சி இதெல்லாம் வராது.
ஆமா, பூச்சியெல்லாம் வராதான். அப்ப நான் அதை நாம வாங்கிக்கலாம் ஒண்ணு.
ஓகே.
ஆ
அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்குது பார்த்தீங்கன்னா, இதான் கடகநாத்.
ஆ இதே மாதிரி கருப்பு கடகநாத்தா?
கடகநாத் நான் சொல்லுவேன்ல.
நீ தான் சொல்லிட்டு வந்திய கடகநாத் கிடைச்சே வாங்கலான்னு.
ஸோ இது கடகநாத்.
அது ஒரு செட்டு வாங்கிக்கலாம்.
ஓகே. அப்புறம் பின்னாடி வந்து இங்கே இருக்கிறது கிரிராஜா.
கிரிராஜாவா?
ஆமாம், இதான் முட்டை அதிகமாக வைக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அதான் முட்டைக்காக நம்ம சாப்பிட்றதுக்கு இதுக்காக இந்த கிரிராஜா யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா. முட்டை தான் நம்மளுக்கு நிறைய வேணும்னு சொல்லிட்டு இருந்தோம்ல.
போய் பக்கத்தில் பாரு.
நல்லா இருக்கு சாமி கிரிராஜாங்கிறது.
ஆ
ஆ வா வா வா.
நல்லா இருக்கு.
இதுல எடுத்துக்கலாமா ஒரு செட்டு, ஒரு ஜோடி? ஆ ஆ
இதில் ஒன்று எடுத்துக்கலாம். சரி, ஓகே. இவர் விலை தான் குறைக்க மாட்டேங்கிறாருங்க. இது எந்த இடத்துல இருக்குமா இருக்கு?
விலை குறைக்காட்டி என்ன இன்னொரு ஜோடி? ஆ
எங்கே இருக்கு
என்ன இந்த இடம் என்ன கோபி ஆர்ட்ஸ் தாண்டி வரணும்.
இந்த இடம்? ஜெயமாருதி தேட்டர்லாம் தாண்டி.
ஜெயமாருதி கோட்டை தாண்டி வந்தால் பக்கத்தில் பார்க்கலாம்.
சரி, ஓகே. சரி வாங்க, எது எது வேணுமோ வாங்கிக்கோ.
சரி,
என்ன கூண்டே ரெடி ஆகலை, எல்லாத்தையும் வாங்கிட்டு இருக்கிறோம்.
அதுதான் பயமா இருக்கு. கூட்டே ரெடி ஆகல.
சரி பரவாயில்ல விடு, வாங்கி இப்போதைக்கு இருக்கிற கூண்டில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அப்போ
நம்ம கொடா பாட்டம் ஒன்று இருக்குதுல்ல, கொடாக்குள்ள போட்டு வச்சுக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
இப்போதைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
அப்புறம் கூண்டு சீக்கிரம் ரெடி பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே ஓகேம்மா. இதான் வாங்கியாச்சா?
ஆ சாமி வாங்கிட்டேன் பாரு. இதெல்லாம் பார்த்து பிடிச்சதா? நல்லா இருக்கா?
என்னென்ன கிண்ணி,
இதான் கிண்ணி. இது வந்து கடகநாத்து, இது வந்து கிரிராஜா.
கடக்நாத், கிரிராஜா.
இது கடகநாத்து, இது கிரிராஜா.
ஆமாம். சரி, அவங்களுக்கெல்லாம் பிடிச்சான்னு கேட்டுரு,
உங்களுக்கெல்லாம் பிடிச்சதுன்னா சொல்லுங்க கமெண்ட்ல.
எது எது நல்லா இருக்கு.
எது பிடிச்சதுன்னு சொல்லுங்க.
ஆமாம், இதுக்கு போய் பேர் வேறு நாங்கள் வைக்கணும்.
அதான் நீங்க நிறைய பேர் சொல்லியிருக்கீங்களே, ஏதாவது பொறுக்கி வைக்கலாம்.
ஓகே.
ம்.